இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
தமிழக வெற்றிக் கழகம் சேலம் மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக கழக நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டம் சீலநாம்பட்டி பைபாஸில் சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எல்லாத்தையுமே தெரியும். இந்த கூட்டத்திற்கு கழக நிர்வாகிகள், பொதுமக்கள், உறுப்பினர்கள், ரசிகர்கள் அடையாள அட்டை இல்லாமல் யாருமே வர வேண்டாம். இன்னைக்கு அடையாள அட்டை கொடுக்க போகிறோம். அது இல்லாமல் தயவு செய்து யாரும் வர வேண்டாம். இந்த ஃபங்க்ஷன் சிறப்பாக நடைபெற வேண்டும். இது சிறப்பாக நடைபெற்றால்தான் மக்கள் சந்திப்பு கூட்டத்திற்கான அனுமதி நம்ம வாங்க வேணும். அதுக்கும் ஒரு இடம் பார்த்து வச்சிருக்கேன். கண்டிப்பாக தலைவர், கழக தலைவரும் எங்கள் பொதுச்செயலாளரிடம் அனுமதி பெற்று அடுத்த மாதம் கண்டிப்பாக மக்கள் சந்திப்பு கூட்டம் நடக்கும். அதனால பொதுமக்களும் கழக நிர்வாகிகளும் வர முடியாதவங்க யாருமே அந்த திடலுக்கு வந்து எந்த வித இடையூறும் பண்ண வேணாம்னு கேட்டுக்கிறேன்.
எத்தனை மணிக்கு சேலம் விமான நிலையம் வராரு?
என்ன அவருடைய ப்ரோக்ராம் என்ன டைம்?
எத்தனை மணிக்கு சேலம் விமான நிலையம் வராரு? திடலுக்கு எத்தனை மணிக்கு வராரு? திரும்ப
நாங்கள் திடலுக்கு இது வந்து முழுக்க முழுக்க சேலம் மாவட்ட நிர்வாகிகள் நாங்கள் ஏற்பாடு செஞ்சிருக்கோம் இந்த விழாவை. இதில் நாங்கள் வந்து காவல்துறை என்ன கேட்டிருக்கோம்னாக்கா மதியானம் 12 முதல் 3 மணி வரைக்கும் அனுமதி கேட்டிருக்கோம். இதில் கழகத் தலைவர் அவர் எத்தனை மணிக்கு பேசுகிறாருங்கிறது அவருக்கு தனியாக பாதுகாப்பு, அவருக்குன்னு ஒரு குழு இருக்குது. அந்த குழு வந்து ஆராய்ந்துட்டு அது காவல்துறை அதிகாரம் தெரிவிச்சிருவாங்க. எத்தனை மணிக்கு வருதுன்னு அவங்க தெரிவிப்பாங்க.
இல்ல, எங்க வந்து வராருங்க? சேலம் விமான நிலையமா திருச்சி விமான நிலையமா?
அதான் அது அந்த எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திருச்சின்னு சொல்லியிருக்காங்க. இது சேலமா அதுன்னு அந்த காவல்துறை அதிகாரிகள் தான் முடிவு பண்ணணும்.
இல்ல, சேலத்துல பிளைட் இதுக்கு அனுமதி எல்லாம் வாங்கியிருக்கிறதா சொல்றாங்க. இப்ப அங்கிருந்து எத்தனை மணிக்கு வராரு? இங்க திடலுக்கு எத்தனை மணிக்கு இருப்பாரு?
இல்லை, நாங்கள் திடலுக்கான அனுமதி காவல்துறையிட்ட வந்து மதியம் 12 மணி முதல் 3 மணி வரை வாங்கியிருக்கோம். இது வந்து அவர் வராது, அவராக நீங்கள் பேசுறதுக்காக அவர் வராரு. இந்த திடல் முழுக்க முழுக்க எங்களுடைய பொறுப்பில் நாங்கள் தான் இதை அமைச்சிருக்கோமே ஒழிய அவர் வராரு எத்தனை மணிக்கு போறாருங்கிறது கண்டிப்பாக அவங்க பாதுகாப்பு அதிகாரிகள் தான் தெரிவிக்கணும்.
சார், வேற ஏதாவது நிர்வாகிகளோட இன்டோர் மீட்டிங் இந்த மாதிரி ஏதாவது இங்க சேலத்துல தான் இருக்காங்க?
இல்லை, எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் தளபதி நேராக வராரு, இங்கே கலந்துக்கிறாரு, திரும்பி ஊருக்கு போயிடறாரு.
மக்கள் சந்திப்பு அடுத்த மாசம் எப்போ இருக்கும்?
அந்த அடுத்த மாதம் அதான் தேதி வந்து கழக எங்கள் பொதுச் செயலாளர் அவர்களோட அனுமதி பெற்று அவர் கழக தலைவரிடம் ஆலோசனைப்படி எங்கிட்ட என்னைக்குன்னு சொல்லுவார்.
மக்கள் சந்திப்பு கூட்டம்.
அன்னைக்கு நடக்கும்.
மாதம் கடைசியிலே அடுத்த மாதம்
ரெண்டு இடம் பார்த்துருக்கோம். அதான் அடுத்த மாதம் நாங்கள் கேட்குறோம். நாங்கள் வந்து அந்த கூட்டத்தை, மக்கள் சந்திப்பு கூட்டத்தை ஏற்பாடு செய்கிறோம் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அடுத்த மாசமா தேதி வாங்கி கொடுக்கிறது எங்கள் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் கழக தலைவரிடம் ஆலோசனை பண்ணி அந்த தேதி வாங்கி கொடுப்பார். தமிழக வெற்றிக் கழகம் சேலம் மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக கழக நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டம் சீலநாம்பட்டி பைபாஸில் சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எல்லாத்தையுமே தெரியும். இந்த கூட்டத்திற்கு கழக நிர்வாகிகள், பொதுமக்கள், உறுப்பினர்கள், ரசிகர்கள் அடையாள அட்டை இல்லாமல் யாருமே வர வேண்டாம். இன்னைக்கு அடையாள அட்டை கொடுக்க போகிறோம். அது இல்லாமல் தயவு செய்து யாரும் வர வேண்டாம். இந்த ஃபங்க்ஷன் சிறப்பாக நடைபெற வேண்டும். இது சிறப்பாக நடைபெற்றால்தான் மக்கள் சந்திப்பு கூட்டத்திற்கான அனுமதி நம்ம வாங்க வேணும். அதுக்கும் ஒரு இடம் பார்த்து வச்சிருக்கேன். கண்டிப்பாக தலைவர், கழக தலைவரும் எங்கள் பொதுச்செயலாளரிடம் அனுமதி பெற்று அடுத்த மாதம் கண்டிப்பாக மக்கள் சந்திப்பு கூட்டம் நடக்கும். அதனால பொதுமக்களும் கழக நிர்வாகிகளும் வர முடியாதவங்க யாருமே அந்த திடலுக்கு வந்து எந்த வித இடையூறும் பண்ண வேணாம்னு கேட்டுக்கிறேன்.
சார், எத்தனை மணிக்கு சேலம் விமான நிலையம் வராரு?
என்ன டைம் வராரு? என்ன அவருடைய ப்ரோக்ராம் என்ன டைம்?
எத்தனை மணிக்கு சேலம் விமான நிலையம் வராரு? திடலுக்கு எத்தனை மணிக்கு வராரு? திரும்ப
நாங்கள் திடலுக்கு இது வந்து முழுக்க முழுக்க சேலம் மாவட்ட நிர்வாகிகள் நாங்கள் ஏற்பாடு செஞ்சிருக்கோம் இந்த விழாவை. இதில் நாங்கள் வந்து காவல்துறை என்ன கேட்டிருக்கோம்னாக்கா மதியானம் 12 முதல் 3 மணி வரைக்கும் அனுமதி கேட்டிருக்கோம். இதில் கழகத் தலைவர் அவர் எத்தனை மணிக்கு பேசுகிறாருங்கிறது அவருக்கு தனியாக பாதுகாப்பு, அவருக்குன்னு ஒரு குழு இருக்குது. அந்த குழு வந்து ஆராய்ந்துட்டு அது காவல்துறை அதிகாரம் தெரிவிச்சிருவாங்க. எத்தனை மணிக்கு வருதுன்னு அவங்க தெரிவிப்பாங்க.
இல்ல, எங்க வந்து வராருங்க? சேலம் விமான நிலையமா திருச்சி விமான நிலையமா?
அதான் அது அந்த எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திருச்சின்னு சொல்லியிருக்காங்க. இது சேலமா அதுன்னு அந்த காவல்துறை அதிகாரிகள் தான் முடிவு பண்ணணும்.
இல்ல, சேலத்துல பிளைட் இதுக்கு அனுமதி எல்லாம் வாங்கியிருக்கிறதா சொல்றாங்க. இப்ப அங்கிருந்து எத்தனை மணிக்கு வராரு? இங்க திடலுக்கு எத்தனை மணிக்கு இருப்பாரு?
இல்லை, நாங்கள் திடலுக்கான அனுமதி காவல்துறையிட்ட வந்து மதியம் 12 மணி முதல் 3 மணி வரை வாங்கியிருக்கோம். இது வந்து அவர் வராது, அவராக நீங்கள் பேசுறதுக்காக அவர் வராரு. இந்த திடல் முழுக்க முழுக்க எங்களுடைய பொறுப்பில் நாங்கள் தான் இதை அமைச்சிருக்கோமே ஒழிய அவர் வராரு எத்தனை மணிக்கு போறாருங்கிறது கண்டிப்பாக அவங்க பாதுகாப்பு அதிகாரிகள் தான் தெரிவிக்கணும்.
சார், வேற ஏதாவது நிர்வாகிகளோட இன்டோர் மீட்டிங் இந்த மாதிரி ஏதாவது இங்க சேலத்துல தான் இருக்காங்க?
இல்லை, எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் தளபதி நேராக வராரு, இங்கே கலந்துக்கிறாரு, திரும்பி ஊருக்கு போயிடறாரு. அவ்வளோதான்.
மக்கள் சந்திப்பு அடுத்த மாதம் சந்திப்பு எப்போ இருக்கும்?
அந்த அடுத்த மாதம் அதான் தேதி வந்து கழக எங்கள் பொதுச் செயலாளர் அவர்களோட அனுமதி பெற்று அவர் கழக தலைவரிடம் ஆலோசனைப்படி எங்கிட்ட என்னைக்குன்னு சொல்லுவார்.
மக்கள் சந்திப்பு கூட்டம்.
அன்னைக்கு நடக்கும்.
மாதம் கடைசியிலே அடுத்த மாதம்
ரெண்டு இடம் பார்த்துருக்கோம். அதான் அடுத்த மாதம் நாங்கள் கேட்குறோம். நாங்கள் வந்து அந்த கூட்டத்தை, மக்கள் சந்திப்பு கூட்டத்தை ஏற்பாடு செய்கிறோம் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அடுத்த மாசமா தேதி வாங்கி கொடுக்கிறது எங்கள் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் கழக தலைவரிடம் ஆலோசனை பண்ணி அந்த தேதி வாங்கி கொடுப்பார். தமிழக வெற்றிக் கழகம் சேலம் மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக கழக நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டம் சீலநாம்பட்டி பைபாஸில் சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எல்லாத்தையுமே தெரியும். இந்த கூட்டத்திற்கு கழக நிர்வாகிகள், பொதுமக்கள், உறுப்பினர்கள், ரசிகர்கள் அடையாள அட்டை இல்லாமல் யாருமே வர வேண்டாம். இன்னைக்கு அடையாள அட்டை கொடுக்க போகிறோம். அது இல்லாமல் தயவு செய்து யாரும் வர வேண்டாம். இந்த ஃபங்க்ஷன் சிறப்பாக நடைபெற வேண்டும். இது சிறப்பாக நடைபெற்றால்தான் மக்கள் சந்திப்பு கூட்டத்திற்கான அனுமதி நம்ம வாங்க வேணும். அதுக்கும் ஒரு இடம் பார்த்து வச்சிருக்கேன். கண்டிப்பாக தலைவர், கழக தலைவரும் எங்கள் பொதுச்செயலாளரிடம் அனுமதி பெற்று அடுத்த மாதம் கண்டிப்பாக மக்கள் சந்திப்பு கூட்டம் நடக்கும். அதனால பொதுமக்களும் கழக நிர்வாகிகளும் வர முடியாதவங்க யாருமே அந்த திடலுக்கு வந்து எந்த வித இடையூறும் பண்ண வேணாம்னு கேட்டுக்கிறேன்.
எத்தனை மணிக்கு சேலம் விமான நிலையம் வராரு?
என்ன டைம் வராரு? என்ன அவருடைய ப்ரோக்ராம் என்ன டைம்?
எத்தனை மணிக்கு சேலம் விமான நிலையம் வராரு? திடலுக்கு எத்தனை மணிக்கு வராரு? திரும்ப
நாங்கள் திடலுக்கு இது வந்து முழுக்க முழுக்க சேலம் மாவட்ட நிர்வாகிகள் நாங்கள் ஏற்பாடு செஞ்சிருக்கோம் இந்த விழாவை. இதில் நாங்கள் வந்து காவல்துறை என்ன கேட்டிருக்கோம்னாக்கா மதியானம் 12 முதல் 3 மணி வரைக்கும் அனுமதி கேட்டிருக்கோம். இதில் கழகத் தலைவர் அவர் எத்தனை மணிக்கு பேசுகிறாருங்கிறது அவருக்கு தனியாக பாதுகாப்பு, அவருக்குன்னு ஒரு குழு இருக்குது. அந்த குழு வந்து ஆராய்ந்துட்டு அது காவல்துறை அதிகாரம் தெரிவிச்சிருவாங்க. எத்தனை மணிக்கு வருதுன்னு அவங்க தெரிவிப்பாங்க.
இல்ல, எங்க வந்து வராருங்க? சேலம் விமான நிலையமா திருச்சி விமான நிலையம்?
அதான் அது அந்த எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திருச்சின்னு சொல்லியிருக்காங்க. இது சேலமா அதுன்னு அந்த காவல்துறை அதிகாரிகள் தான் முடிவு பண்ணணும்.
இல்ல, சேலத்துல பிளைட் இதுக்கு அனுமதி எல்லாம் வாங்கியிருக்கிறதா சொல்றாங்க. இப்ப அங்கிருந்து எத்தனை மணிக்கு வராரு? இங்க திடலுக்கு எத்தனை மணிக்கு இருப்பாரு?
இல்லை, நாங்கள் திடலுக்கான அனுமதி காவல்துறையிட்ட வந்து மதியம் 12 மணி முதல் 3 மணி வரை வாங்கியிருக்கோம். இது வந்து அவர் வராது, அவராக நீங்கள் பேசுறதுக்காக அவர் வராரு. இந்த திடல் முழுக்க முழுக்க எங்களுடைய பொறுப்பில் நாங்கள் தான் இதை அமைச்சிருக்கோமே ஒழிய அவர் வராரு எத்தனை மணிக்கு போறாருங்கிறது கண்டிப்பாக அவங்க பாதுகாப்பு அதிகாரிகள் தான் தெரிவிக்கணும்.
சார், வேற ஏதாவது நிர்வாகிகளோட இன்டோர் மீட்டிங் இந்த மாதிரி ஏதாவது இங்க சேலத்துல தான் இருக்காங்க?
இல்லை, எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் தளபதி நேராக வராரு, இங்கே கலந்துக்கிறாரு, திரும்பி ஊருக்கு போயிடறாரு. அவ்வளோதான்.
மக்கள் சந்திப்பு அடுத்த மாதம் சந்திப்பு எப்போ இருக்கும்?
அந்த அடுத்த மாதம் அதான் தேதி வந்து கழக எங்கள் பொதுச் செயலாளர் அவர்களோட அனுமதி பெற்று அவர் கழக தலைவரிடம் ஆலோசனைப்படி எங்கிட்ட என்னைக்குன்னு சொல்லுவார்.
மக்கள் சந்திப்பு கூட்டம்.
அன்னைக்கு நடக்கும்.
மாதம் கடைசியிலே அடுத்த மாதம்
ரெண்டு இடம் பார்த்துருக்கோம். அதான் அடுத்த மாதம் நாங்கள் கேட்குறோம். நாங்கள் வந்து அந்த கூட்டத்தை, மக்கள் சந்திப்பு கூட்டத்தை ஏற்பாடு செய்கிறோம் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அடுத்த மாசமா தேதி வாங்கி கொடுக்கிறது எங்கள் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் கழக தலைவரிடம் ஆலோசனை பண்ணி அந்த தேதி வாங்கி கொடுப்பார். தமிழக வெற்றிக் கழகம் சேலம் மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக கழக நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டம் சீலநாம்பட்டி பைபாஸில் சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எல்லாத்தையுமே தெரியும். இந்த கூட்டத்திற்கு கழக நிர்வாகிகள், பொதுமக்கள், உறுப்பினர்கள், ரசிகர்கள் அடையாள அட்டை இல்லாமல் யாருமே வர வேண்டாம். இன்னைக்கு அடையாள அட்டை கொடுக்க போகிறோம். அது இல்லாமல் தயவு செய்து யாரும் வர வேண்டாம். இந்த ஃபங்க்ஷன் சிறப்பாக நடைபெற வேண்டும். இது சிறப்பாக நடைபெற்றால்தான் மக்கள் சந்திப்பு கூட்டத்திற்கான அனுமதி நம்ம வாங்க வேணும். அதுக்கும் ஒரு இடம் பார்த்து வச்சிருக்கேன். கண்டிப்பாக தலைவர், கழக தலைவரும் எங்கள் பொதுச்செயலாளரிடம் அனுமதி பெற்று அடுத்த மாதம் கண்டிப்பாக மக்கள் சந்திப்பு கூட்டம் நடக்கும். அதனால பொதுமக்களும் கழக நிர்வாகிகளும் வர முடியாதவங்க யாருமே அந்த திடலுக்கு வந்து எந்த வித இடையூறும் பண்ண வேணாம்னு கேட்டுக்கிறேன்.
எத்தனை மணிக்கு சேலம் விமான நிலையம் வராரு?
என்ன டைம் வராரு? என்ன அவருடைய ப்ரோக்ராம் என்ன டைம்?
எத்தனை மணிக்கு சேலம் விமான நிலையம் வராரு? திடலுக்கு எத்தனை மணிக்கு வராரு? திரும்ப
நாங்கள் திடலுக்கு இது வந்து முழுக்க முழுக்க சேலம் மாவட்ட நிர்வாகிகள் நாங்கள் ஏற்பாடு செஞ்சிருக்கோம் இந்த விழாவை. இதில் நாங்கள் வந்து காவல்துறை என்ன கேட்டிருக்கோம்னாக்கா மதியானம் 12 முதல் 3 மணி வரைக்கும் அனுமதி கேட்டிருக்கோம். இதில் கழகத் தலைவர் அவர் எத்தனை மணிக்கு பேசுகிறாருங்கிறது அவருக்கு தனியாக பாதுகாப்பு, அவருக்குன்னு ஒரு குழு இருக்குது. அந்த குழு வந்து ஆராய்ந்துட்டு அது காவல்துறை அதிகாரம் தெரிவிச்சிருவாங்க. எத்தனை மணிக்கு வருதுன்னு அவங்க தெரிவிப்பாங்க.
இல்ல, எங்க வந்து வராருங்க? சேலம் விமான நிலையமா திருச்சி விமான நிலையம்?
அதான் அது அந்த எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திருச்சின்னு சொல்லியிருக்காங்க. இது சேலமா அதுன்னு அந்த காவல்துறை அதிகாரிகள் தான் முடிவு பண்ணணும்.
இல்ல, சேலத்துல பிளைட் இதுக்கு அனுமதி எல்லாம் வாங்கியிருக்கிறதா சொல்றாங்க. இப்ப அங்கிருந்து எத்தனை மணிக்கு வராரு? இங்க திடலுக்கு எத்தனை மணிக்கு இருப்பாரு?
இல்லை, நாங்கள் திடலுக்கான அனுமதி காவல்துறையிட்ட வந்து மதியம் 12 மணி முதல் 3 மணி வரை வாங்கியிருக்கோம். இது வந்து அவர் வராது, அவராக நீங்கள் பேசுறதுக்காக அவர் வராரு. இந்த திடல் முழுக்க முழுக்க எங்களுடைய பொறுப்பில் நாங்கள் தான் இதை அமைச்சிருக்கோமே ஒழிய அவர் வராரு எத்தனை மணிக்கு போறாருங்கிறது கண்டிப்பாக அவங்க பாதுகாப்பு அதிகாரிகள் தான் தெரிவிக்கணும்.
சார், வேற ஏதாவது நிர்வாகிகளோட இன்டோர் மீட்டிங் இந்த மாதிரி ஏதாவது இங்க சேலத்துல தான் இருக்காங்க?
இல்லை, எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் தளபதி நேராக வராரு, இங்கே கலந்துக்கிறாரு, திரும்பி ஊருக்கு போயிடறாரு. அவ்வளோதான்.
மக்கள் சந்திப்பு அடுத்த மாதம் சந்திப்பு எப்போ இருக்கும்?
அந்த அடுத்த மாதம் அதான் தேதி வந்து கழக எங்கள் பொதுச் செயலாளர் அவர்களோட அனுமதி பெற்று அவர் கழக தலைவரிடம் ஆலோசனைப்படி எங்கிட்ட என்னைக்குன்னு சொல்லுவார்.
மக்கள் சந்திப்பு கூட்டம்.
அன்னைக்கு நடக்கும்.
மாதம் கடைசியிலே அடுத்த மாதம்.
ரெண்டு இடம் பார்த்துருக்கோம். அதான் அடுத்த மாதம் நாங்கள் கேட்குறோம். நாங்கள் வந்து அந்த கூட்டத்தை, மக்கள் சந்திப்பு கூட்டத்தை ஏற்பாடு செய்கிறோம் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அடுத்த மாசமா தேதி வாங்கி கொடுக்கிறது எங்கள் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் கழக தலைவரிடம் ஆலோசனை பண்ணி அந்த தேதி வாங்கி கொடுப்பார். தமிழக வெற்றிக் கழகம் சேலம் மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக கழக நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டம் சீலநாம்பட்டி பைபாஸில் சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எல்லாத்தையுமே தெரியும். இந்த கூட்டத்திற்கு கழக நிர்வாகிகள், பொதுமக்கள், உறுப்பினர்கள், ரசிகர்கள் அடையாள அட்டை இல்லாமல் யாருமே வர வேண்டாம். இன்னைக்கு அடையாள அட்டை கொடுக்க போகிறோம். அது இல்லாமல் தயவு செய்து யாரும் வர வேண்டாம். இந்த ஃபங்க்ஷன் சிறப்பாக நடைபெற வேண்டும். இது சிறப்பாக நடைபெற்றால்தான் மக்கள் சந்திப்பு கூட்டத்திற்கான அனுமதி நம்ம வாங்க வேணும். அதுக்கும் ஒரு இடம் பார்த்து வச்சிருக்கேன். கண்டிப்பாக தலைவர், கழக தலைவரும் எங்கள் பொதுச்செயலாளரிடம் அனுமதி பெற்று அடுத்த மாதம் கண்டிப்பாக மக்கள் சந்திப்பு கூட்டம் நடக்கும். அதனால பொதுமக்களும் கழக நிர்வாகிகளும் வர முடியாதவங்க யாருமே அந்த திடலுக்கு வந்து எந்த வித இடையூறும் பண்ண வேணாம்னு கேட்டுக்கிறேன்.
சார், எத்தனை மணிக்கு சேலம் விமான நிலையம் வராரு?
சார், என்ன டைம் வராரு? என்ன அவருடைய ப்ரோக்ராம் என்ன டைம்?
எத்தனை மணிக்கு சேலம் விமான நிலையம் வராரு? திடலுக்கு எத்தனை மணிக்கு வராரு? திரும்ப இல்ல, எங்க வந்து வராருங்க?
நாங்கள் திடலுக்கு இது வந்து முழுக்க முழுக்க சேலம் மாவட்ட நிர்வாகிகள் நாங்கள் ஏற்பாடு செஞ்சிருக்கோம் இந்த கூட்டத்தை. இதில் நாங்கள் வந்து காவல்துறை என்ன கேட்டிருக்கோம்னாக்கா மதியானம் 12 முதல் 3 மணி வரை அனுமதி கேட்டிருக்கோம். இதில் கழகத் தலைவர் அவர் எத்தனை மணிக்கு பேசுகிறாருங்கிறது அவருக்கு தனியாக பாதுகாப்பு, அவருக்குன்னு ஒரு குழு இருக்குது. அந்த குழு வந்து ஆராய்ந்துட்டு அது காவல்துறை அதிகாரம் தெரிவிச்சிருவாங்க. எத்தனை மணிக்கு வருதுன்னு அவங்க தெரிவிப்பாங்க.
சேலம் விமான நிலையமா திருச்சி விமான நிலையம்?
அதான் அது அந்த எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திருச்சின்னு சொல்லியிருக்காங்க. இது சேலமா அதுன்னு அந்த காவல்துறை அதிகாரிகள் தான் முடிவு பண்ணணும்.
இல்ல, சேலத்துல பிளைட் இதுக்கு அனுமதி எல்லாம் வாங்கியிருக்கிறதா சொல்றாங்க. இப்ப அங்கிருந்து எத்தனை மணிக்கு வராரு? இங்க திடலுக்கு எத்தனை மணிக்கு இருப்பாரு?
இல்லை, நாங்கள் திடலுக்கான அனுமதி காவல்துறையிட்ட வந்து மதியம் 12 மணி முதல் 3 மணி வரை வாங்கியிருக்கோம். இது வந்து அவர் வராது, அவராக நீங்கள் பேசுறதுக்காக அவர் வராரு. இந்த திடல் முழுக்க முழுக்க எங்களுடைய பொறுப்பில் நாங்கள் தான் இதை அமைச்சிருக்கோமே ஒழிய அவர் வராரு எத்தனை மணிக்கு போறாருங்கிறது கண்டிப்பாக அவங்க பாதுகாப்பு அதிகாரிகள் தான் தெரிவிக்கணும்.
சார், வேற ஏதாவது நிர்வாகிகளோட இன்டோர் மீட்டிங் இந்த மாதிரி ஏதாவது இங்க சேலத்துல தான் இருக்காங்க?
இல்லை, எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் தளபதி நேராக வராரு, இங்கே கலந்துக்கிறாரு, திரும்பி ஊருக்கு போயிடறாரு. அவ்வளோதான்.
மக்கள் சந்திப்பு அடுத்த மாதம் சந்திப்பு எப்போ இருக்கும்?
அந்த அடுத்த மாதம் அதான் தேதி வந்து கழக எங்கள் பொதுச் செயலாளர் அவர்களோட அனுமதி பெற்று அவர் கழக தலைவரிடம் ஆலோசனைப்படி எங்கிட்ட என்னைக்குன்னு சொல்லுவார்.
மக்கள் சந்திப்பு கூட்டம்.
அன்னைக்கு நடக்கும்.
மாதம் கடைசியிலே அடுத்த மாதம்.
ரெண்டு இடம் பார்த்துருக்கோம். அதான் அடுத்த மாதம் நாங்கள் கேட்குறோம். நாங்கள் வந்து அந்த கூட்டத்தை, மக்கள் சந்திப்பு கூட்டத்தை ஏற்பாடு செய்கிறோம் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அடுத்த மாசமா தேதி வாங்கி கொடுக்கிறது எங்கள் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் கழக தலைவரிடம் ஆலோசனை பண்ணி அந்த தேதி வாங்கி கொடுப்பார். தமிழக வெற்றிக் கழகம் சேலம் மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக கழக நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டம் சீலநாம்பட்டி பைபாஸில் சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எல்லாத்தையுமே தெரியும். இந்த கூட்டத்திற்கு கழக நிர்வாகிகள், பொதுமக்கள், உறுப்பினர்கள், ரசிகர்கள் அடையாள அட்டை இல்லாமல் யாருமே வர வேண்டாம். இன்னைக்கு அடையாள அட்டை கொடுக்க போகிறோம். அது இல்லாமல் தயவு செய்து யாரும் வர வேண்டாம். இந்த ஃபங்க்ஷன் சிறப்பாக நடைபெற வேண்டும். இது சிறப்பாக நடைபெற்றால்தான் மக்கள் சந்திப்பு கூட்டத்திற்கான அனுமதி நம்ம வாங்க வேணும். அதுக்கும் ஒரு இடம் பார்த்து வச்சிருக்கேன். கண்டிப்பாக தலைவர், கழக தலைவரும் எங்கள் பொதுச்செயலாளரிடம் அனுமதி பெற்று அடுத்த மாதம் கண்டிப்பாக மக்கள் சந்திப்பு கூட்டம் நடக்கும். அதனால பொதுமக்களும் கழக நிர்வாகிகளும் வர முடியாதவங்க யாருமே அந்த திடலுக்கு வந்து எந்த வித இடையூறும் பண்ண வேணாம்னு கேட்டுக்கிறேன்.
சார், எத்தனை மணிக்கு சேலம் விமான நிலையம் வராரு?
சார், என்ன டைம் வராரு? என்ன அவருடைய ப்ரோக்ராம் என்ன டைம்?
எத்தனை மணிக்கு சேலம் விமான நிலையம் வராரு? திடலுக்கு எத்தனை மணிக்கு நிலையம் வராரு, திடலுக்கு எத்தனை மணிக்கு வராரு? திரும்ப
நாங்கள் திடலுக்கு இது வந்து முழுக்க முழுக்க சேலம் மாவட்ட நிர்வாகிகள் நாங்கள் ஏற்பாடு செஞ்சிருக்கோம் இந்த விழாவை. இதில் நாங்கள் வந்து காவல்துறை என்ன கேட்டிருக்கோம்னாக்கா மதியானம் 12 முதல் 3 மணி வரைக்கும் அனுமதி கேட்டிருக்கோம். இதில் கழகத் தலைவர் அவர் எத்தனை மணிக்கு பேசுகிறாருங்கிறது அவருக்கு தனியாக பாதுகாப்பு, அவருக்குன்னு ஒரு குழு இருக்குது. அந்த குழு வந்து ஆராய்ந்துட்டு அது காவல்துறை அதிகாரம் தெரிவிச்சிருவாங்க. எத்தனை மணிக்கு வருதுன்னு அவங்க தெரிவிப்பாங்க.
இல்லை, எங்க வந்து வராருங்க?
விமான
சேலம் விமான நிலையமா திருச்சி விமான நிலையம்?
அதான் அது அந்த எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திருச்சின்னு சொல்லியிருக்காங்க. இது சேலமா அதுன்னு அந்த காவல்துறை அதிகாரிகள் தான் முடிவு பண்ணணும்.
இல்ல, சேலத்துல ஃபிளைட்டு இதுக்கான அனுமதிலாம் வாங்கியிருக்கிறதா சொல்றாங்க. இப்போ அங்கிருந்து எத்தனை மணிக்கு வராரு? இங்க திடலுக்கு எத்தனை மணிக்கு இருப்பாரு?
இல்லை, நாங்கள் திடலுக்கான அனுமதி காவல்துறையிட்ட வந்து மதியம் 12 மணி முதல் 3 மணி வரை வாங்கியிருக்கோம். இது வந்து அவர் வராது, அவராருன்னா நீங்கள் பேசுறதுக்காக அவர் வராரு. இந்த திடல் முழுக்க முழுக்க எங்களுடைய பொறுப்பில் நாங்கள் தான் இதை அமைச்சிருக்கோமே ஒழிய அவர் வராரு எத்தனை மணிக்கு போறாருங்கிறது கண்டிப்பாக அவங்க பாதுகாப்பு அதிகாரிகள் தான் தெரிவிக்கணும்.
சார், வேற ஏதாவது நிர்வாகிகளோட இன்டோர் மீட்டிங் இந்த மாதிரி ஏதாவது இங்க சேலத்துல தான் இருக்காங்க?
இல்லை, எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் தளபதி நேராக வராரு, இங்கே கலந்துக்கிறாரு, திரும்பி ஊருக்கு போயிடறாரு. அவ்வளோதான்.
மக்கள் சந்திப்பு அடுத்த மாதம் எப்போ இருக்கும்?
அந்த அடுத்த மாதம் அதான் தேதி வந்து கழக எங்கள் பொதுச் செயலாளர் அவர்களோட அனுமதி பெற்று அவர் கழக தலைவரிடம் ஆலோசனைப்படி எங்கிட்ட என்னைக்குன்னு சொல்லுவார்.
மக்கள் சந்திப்பு கூட்டம்
அன்னைக்கு நடக்கும்.
மாதம் கடைசியிலே அடுத்த மாதம் இருக்கும்.
2 இடம் பார்த்துருக்கோம். அதான் அடுத்த மாதம் நாங்கள் கேட்குறோம். நாங்கள் வந்து அந்த கூட்டத்தை, மக்கள் சந்திப்பு கூட்டத்தை ஏற்பாடு செய்கிறோம் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அடுத்த மாசமா தேதி வாங்கி கொடுக்கிறது எங்கள் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் கழக தலைவரிடம் ஆலோசனை பண்ணி அந்த தேதி வாங்கி கொடுப்பார்.